Okay, so hi, hello, welcome to Exam Daily. I'm Vinod. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மேக்ஸ் கிளாஸில் என்ன போகிறோம் அப்படின்னா ஆப்டிடியூட் தென் ரீசனிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கேட்ட எக்ஸாமில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஸோ டே என்ன வந்துட்டோம் அப்படின்னா டே 16 வரைக்கும் இன்னைக்கு வந்தாச்சு. டே 16 பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி டே 15 வரைக்கும் நம்ம கண்டினியூஸாக பார்த்துருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ எப்படி அப்படின்னா நீங்கள் பிளேலிஸ்ட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க, அதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்டேட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம அகாடமியில் offline batch and online batch, அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்ச் எல்லாம் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக வாங்கிக்கலாம். ஸோ எதுனாலும் சரி, நீ டவுட்னாலும் கிளியர் பண்ணிக்கலாம். இந்த நம்பருக்கு கால் பண்ணி 8101234234 நம்பருக்கு கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய கிளாஸை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ அதுக்கு மாதிரி நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய், உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் நீ வலிமைப்படுத்தன் ஆகின்றாய் என்ற விவேகானந்தரோட பொன்மொழிகளோடு நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுவோம், கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சார் ஓகேயா? ஸோ டே 16 அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணுங்க, ஷேர் பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க. ஒரு 2 மினிட்ஸ் டைம் தரேன். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா வியூ காமிச்சிடுறேன். சரியா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டே 15ல லாஸ்ட் கொஸ்டினாக இருந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சால்வ் பண்ண சொல்லியிருந்தேன். அந்த கொஸ்டின் நினைக்க உங்களுக்கு சால்வ் பண்ணி காமிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சருமே வந்து நீங்கள் சம்ம சால்வ் பண்ணி ஆன்சரும் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணுங்க. ஸோ ஆன்சர் ஏவா பியா சியான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். ஆக்சுவலாக மினி டெஸ்ட் மாதிரி தான். நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு 10 அவுட் ஆஃப் எவ்வளோ மார்க் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஸோ அதுவுமே என்ன பண்ணிக்கலாம், நம்ம நோட் பண்ணிக்குவோம். ஓகேயா? சரி சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுமே வந்து ஷேர் பண்ணிட்டு வந்துங்க லைவை. சரியா? ஸோ ஆடிபிளாக இருக்கா? ஆடிபிளாக எல்லாமே இருக்குது. ஸ்க்ரீனுமே வந்து கிளியராக இருக்குது தானே? ஓகே, then so ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க. நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். இப்போ யார் யார் வந்திருக்கீங்க? Okay, Mohammed, then Abhinaya, Padmapriya, Haris collection, okay Mohammed, Keerthana, Antony Berlin. Okay, all of you hi. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குட் ஈவினிங், மாலை வணக்கம். Nithya hi, good evening. Oh, good evening ஷார்ட்டா ஜிஇ. ஓகே, பஃபர் ஆகுதா? பஃபர் ஆகுது.
ஓகே, I think இப்போ பஃபரிங் இஷ்யூ இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, சம்மை சால்வ் பண்ணுங்க. ஸோ நான் அந்த பக்கத்து வந்துட்டேன், அந்த சைடு வந்துட்டு அப்படின்னா உங்களுக்கு சால்வ் பண்ண இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணுறதுக்கு உங்கள் பிளேசஸ் இந்த இடத்துல நான் கொடுத்துருக்கேன். Okay, good evening Gautami. Okay, sum solve பண்ணிடலாமா? ஏதாவது ட்ரை பண்ணீங்களா? ஆன்சர் என்ன வந்துச்சு ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு? பஃபர் ஆகுதா? Buffering buffering buffering. சரி, ஓகே, ஆன்சர் பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க ஃபாஸ்டா. என்ன வருது ஆன்சர்? என்ன வரும்? 14ஆ, 11ஆ, 13ஆ, 12ஆ? ஓகே, டைம் ஆகிட்டே இருக்கு. சரி, ஓகே, நான் ஆன்சர் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? 1 கியூப், அதே பார்த்தா 2 கியூப், அப்புறம் 3 கியூப். ஸோ அந்த மாதிரி போயிட்டே இருக்கு. டாட் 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 தொடரின் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் 6084 கிடைக்கும் தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. How many terms of the series 1 cube plus 2 cube plus 3 cube, so dot dot dot. So அதான் பார்த்தீங்கன்னா should be taken to get the sum 6084. சரி, இதுக்கான ஃபார்முலா என்னவா இருக்கும்? அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 1 cube, then 2 cube, then 3 cube, இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குன்னு சொல்லி சொல்றாங்களே. ஸோ அப்படின்றப்ப கணங்களின் கூடுதல், அது ஃபார்முலா என்னவா இருக்கும்? கணங்களின் கூடுதல் அப்படின்னா n n plus 1 divided by 2 whole square. Okay, இதான் வந்து பார்த்தீங்கன்னா கணத்தினுடைய கூடுதல்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேயா?
ஆக்சுவலா கியூப் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா கியூபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா n n plus 1 divide by 2 whole square தான் ஃபார்முலா இருக்கும். இது இயலெண்கள் மட்டும் இருக்கும். அதாவது 1 + 2 + 3 இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இயன்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா இந்த ஸ்கொயர் எடுத்துருங்க, அவ்வளவுதான். இந்த ஸ்கொயர் வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா அது இயல் எண்களுக்கான ஃபார்முலா, ஏன்னா நேச்சுரல் நம்பர்ஸ்க்கான ஃபார்முலா. சரியா? ஓகே. ஸோ இப்போ சம்ம சால்வ் பண்ணுமா? அப்போ இதான ஃபார்முலா. அப்போ n n plus 1 divide by 2 whole square. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துக்கூடிய டேமுக்கான ஃபார்முலா நான் என்ட்ரு பண்ணிட்டேன். ஓகேயா? சரி, இதுதான் என்னது எனக்கு 6084 சொல்லி கொடுத்துருக்காங்க, 6084 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கரெக்டா? இதான் நான் கொடுத்துருக்காங்க சம்ல. சரி, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ நெக்ஸ்ட் இந்த 6084 இருக்குல்ல, அந்த ஸ்கொயர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இதுல ஃபாலோ ஆகும். எங்க 6084ல ஃபாலோ ஆகுது. ஓகேயா? சரி, இல்லைன்னா எப்படியுமே கண்டுபிடிக்கலாம் ஆப்ஷன் வச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 14, 11, 13, 12 அப்படின்ட்டு இருக்கு. ஓகே, ஸோ எப்பவுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ நம்ம மெத்தடு ரிவர்ஸ் இருந்து போவோம். ஆப்ஷன்ல என்ன பண்ணுவோம், ரிவர்ஸ்ல இருந்து போவோம். இப்போ ஆப்ஷன் டி எடுத்துக்கோமே. ஆப்ஷன் டி வந்து என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா 12ல n is equal to 12 எடுத்துக்கிறேன். அதாவது என்னது, n is equal to 12 அப்படின்னு சொல்லி எடுத்துட்டேன் அப்படின்னா இந்த 12 எல்லாம் சப்ஸ்டிட் பண்ணுங்க, என்ன வரும், 12 + 13 ரைட்டா? n plus 1 என்னது, 12 + 1 13 தானே. ஓகே, டிவைட் பை என்னது 2. ஸோ இதே கட் பண்ண எனக்கு என்ன வரும், 6 வருமா? 6 × 13 எனக்கு என்னது, ஸோ 6 13 என்ன வரும், 78 வருமா? 78. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 78னு வந்து நிற்கிது. இப்போ 78 அப்படின்றது எனக்கு என்னது, ஸ்கொயர்டு. ஏன்னா என்ன பண்ணிருக்காங்க, மேலே ஸ்கொயர்டுன்னு இருக்கா, அந்த ஸ்கொயர்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடத்துல போடணும். அப்போ 78 ஸ்கொயர்டு தான் எனக்கு என்னது, 6084? 78 ஸ்கொயர் தான் 6084. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான் வந்து கரெக்டு. ஆன்சர் டி தான் கரெக்ட். ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்ட். ஆன்சர் 12. புரியுதா? ஓகே, இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட் இருக்கு. 6084 கொடுத்துருக்காங்களா, அந்த 6084 எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஸ்கொயர் ரூட் வந்து எப்படி எடுக்கிறது 6084? சரி, அதுக்குமே ஒரு ஷார்ட்கட் இருக்கு. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டா பிரிச்சுக்கோங்க, 60 84 ரெண்டா பிரிஞ்சிரும். ஓகேவா? அந்த வேல்யூவை ஆக்சுவலா ஸ்கொயர் ரூட்ல இருந்து எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு நான் சொல்றேன். ரைட்டா? சரி, எப்படி எடுக்கலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த 84 இருக்கா லாஸ்ட் இந்த நம்பர் மட்டும் பாருங்க, 4 இருக்கும். இந்த 4 எப்படி எடுக்கலாம், நானு 4 எப்படி எடுக்கலாம்? ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா 2 2 2 ஸ்கொயரா வந்து பாத்தீங்கன்னா 4 கரெக்டா? பாத்தீங்கன்னா என்ன வரும், 1 square 2 square 3 square 4 square 5 square இப்படி வரிசையா இருக்கும். 6 square 7 square 8 square இப்படி வரிசையா இருக்கும். இது ஸ்கொயர் நம்பர்ஸ் எல்லாமே. இப்போ இந்த இடத்துல 2 ஸ்கொயர்னா எனக்கு என்னது 4 தானே, 2 ஸ்கொயர் என்னது 4. அதே மாதிரி 8 ஸ்கொயர் எனக்கு என்னது 64, 8 ஸ்கொயர் என்னது 64. இந்த இடத்துல 4ன்னு கிடைக்குது. அதே மாதிரி இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா லாஸ்டா 4ன்னு இருக்கு, 84ல லாஸ்டா 4ன்னு இருக்கு. அப்ப ஆக்சுவலா வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு ஆப்ஷன் வந்து பாத்தீங்க போது என்ன இருக்கணும் அப்படின்னா 4ன்னு கண்டிப்பா இருக்கணும். கரெக்டா? அதாவது 4ன்னு கண்டிப்பா இருக்கும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 4ன்னு எதுல இருக்குன்னா 1 2ல இருக்கு, அதாவது செகண்ட் டேபிள்ல இருக்கு, 2 ஸ்கொயர்ல இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 8 ஸ்கொயர்ல இருக்கு. 1 2வா இருக்கணும், இல்லைன்னா என்னவா இருக்கணும், 8ஆ இருக்கணும். கரெக்டா? அதாவது 84 எடுத்துக்கிறேன். 84 எடுத்துக்கப்ப லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 4ன்னு சொல்லி நம்பர் இருக்கு. ஸோ அப்படின்றப்ப ஸ்கொயர்டு வேல்யூ ஃபுல்லா பாக்குறேன். அதுல 2 ஸ்கொயர்னா எனக்கு 4 இருக்கு. அதே மாதிரி 8 ஸ்கொயர்னா 64 இருக்கு. ஸோ அப்படின்றப்ப எனக்கு ரெண்டாவது நம்பர் என்னவா இருக்கணும், கண்டிப்பா ஒன்னு 2வா இருக்கணும், இல்லைன்னா 8ஆ இருக்கணும் அப்படின்னு சொல்லி அசியூம் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஒன்னு 2 ஸ்கொயர்டு இல்லைன்னா 8 ஸ்கொயர்டு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு 2வா இருக்கணும், இல்லைன்னா 8ஆ இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த 60 இருக்கா, 60 அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா எதோட ஸ்கொயர்டா இருக்கும், எதோட ஸ்கொயருக்கு முன்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்போ பாத்தீங்கன்னா 7 ஸ்கொயர்டு. சரிங்களா? 7 ஸ்கொயர் எனக்கு என்னது 49ஆ? 7 ஸ்கொயர் என்னது 49. இதே பாத்தீங்கன்னா 8 ஸ்கொயர் அப்படின்றப்ப 64 ஆயிரும். இந்த 60யோட வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. அப்போ 7 ஸ்கொயர்னா 49 தானே. அப்போ 60க்குள்ள இருக்கா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா 7 வந்து கண்டிப்பா வரும். என்னது ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 7ஆ இருக்கும் கண்டிப்பா. அப்போ ஒன்னு 72வா இருக்கணும், இல்லைன்னா 78ஆ இருக்கணும். ஓகேயா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வரும்போது எனக்கு 78 ஆன்சர் வரும் கரெக்டா. ஏன்னா 72 எனக்கு என்ன ஆகும், வேல்யூ வந்து கம்மியா இருக்கும். ஏன்னா 72 மல்டிபிள் பண்ணி பார்த்தா என்ன ஆகும், வேல்யூ கம்மியா இருக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா 78ஆ தான் இருக்கும். அப்போ 6084ல நான் ரூட்ல இருந்து வெளியே எடுக்கும் போது எப்படி எடுக்கலாம்னா இந்த மாதிரி ஷார்ட்டா நம்ம என்ன பண்ணலாம், வெளியே எடுத்துக்கலாம். ஓகேயா? ஸோ நியூ ஸ்டூடெண்ட்ஸ் கவனிச்சுக்கோங்க, இந்த மாதிரி நம்ம ரூட்ல இருந்து வெளியே எடுக்க முடியும். ஸோ அப்படின்றப்ப ஆல்ரெடி நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்க, TNPSC வந்து எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி மெத்தட் நீங்க கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஓகேயா? லைவ் வந்து வெளியே வந்தாலும் இன்டர்நெட் கனெக்ஷன் அப்படி இருக்கா? ஓகே. ஸோ ஸ்டார்டிங்ல அப்படி இருக்கும், கொஞ்சமா அடுத்து போக போக சரியாயிரும், நோ ப்ராப்ளம். ஸோ அடுத்த நெக்ஸ்ட் டைம் போமா? Ramya hi, hi Ramya. So இங்கே இன்டர்நெட் ஃபுல்லான இருக்கு கனெக்ஷன். இங்கே இன்டர்நெட் வந்து பார்த்தா கரெக்டாக தான் இருக்கு. இங்கே நெட்ஒர்க் இஷ்யூ இல்லைப்பா, அங்கே கரெக்டாக தான் இருக்கு. Okay, next question. சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா யார் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 12 அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணிக்கிங்களா, அவங்க ஃபுல்லாக வந்து தனியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லாமே கரெக்ட் ஆன்சர் தான். சரியா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து 12 யார் யார் சொல்றீங்களோ அவங்க ஃபுல்லாக கரெக்ட் தான். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா find the simple interest on rate எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ரேட் 5000. தென் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக பெர் ஆனம் பார்த்தீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான சம்மு. 5000க்கு 10% தனி வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகள் கிடைக்கும் தனி வட்டி கேட்டிருக்காங்க. தனி வட்டி கேட்டிருக்காங்க. சால்வ் பண்ணுங்க.
VK this place no network issue சொல்லி. ஆக்சுவலாக விகேன்றது நான் தான் விகே. ஓ, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வினோத்குமார் தான் என்னோட நேமு. ஆக்சுவலாக மேக்ஸ் சார் அப்படின்றப்ப நான் தான் அது. சரி, நான் தான் வந்து டைப் பண்ணியிருக்கேன், கமெண்ட் பண்ணியிருக்கேன் சார். ஆக்சுவலாக கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தீங்களே, ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க சார், கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக நான் தான் கமெண்ட் பண்ணியிருக்கேன். This place no network issue சொல்லிட்டு நான் தான் டைப் பண்ணியிருக்கேன். ஓகேயா? ஓகே, இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? 2500ஆ? தனி வட்டி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க கரெக்டா. செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் பியா? ஓகே, சம்ம சால்வ் பண்ணிடலாமா? ஓகே, பி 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 சூப்பர்ப்பா, சூப்பர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான். சரி, ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க? 5000 தான் கொடுத்துருக்காங்க. எஸ், 5000. ஸோ இன்ட்டு, ஸோ அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்க, பிஎன்ஆர் பை 100 ஃபார்முலா போட்டால் வேலை முடிஞ்சிச்சு. அதானே? 20 20 கட் ஆயிரும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே என்ன இருக்குது? 50 இருக்கு, இங்கே ஒரு 50. ரெண்டும் என்ன பண்ணுங்க? மல்டிபிள் பண்ணுங்க. மல்டிபிள் பண்ணால் எனக்கு 2500 தான் ஆன்சர் வரும். ஆப்ஷன் பி is answer. ரொம்ப ரொம்ப ஈஸியான சம். தனி வட்டி கொடுத்தாலே என்ன அது ரொம்ப ரொம்ப ஈஸியான சம். ஓகே, ஸோ கிளியரா? ஸ்க்ரீன் தெரியுதா? ஆமாம், லைட்டாக வந்து பஃபர் ஆகுது. ஸோ அப்போ தான் மொபைலில் நான் வாட்ச் பண்ணுறேன், லைட்டாக பஃபர் ஆகுது. ஓகே, சரி, நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். அடுத்த சம் பார்ப்போம். ஸோ அடுத்த சம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? A B C D E equal to numbers 2, 8, 16, 32, 64 respectively. Then find the value of root E3. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு இந்த கொஸ்டின்? ஒரு நிமிஷம் அந்த கொஸ்டின் நான் எடுத்துக்கிறேன். ஸோ கொஸ்டின் உங்களுக்கு ரைட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா கொஸ்டின், ஏவோட வேல்யூ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா 2வா, பியோட வேல்யூ அப்படின்னா 8ஆ, அதே மாதிரி சியோட வேல்யூ அப்படின்னா 16, டியோட வேல்யூ அப்படின்றப்ப 32, இயோட வேல்யூ அப்படின்றப்ப 64. சரியா? இது பார்த்தா ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது இந்த சைடு பார்த்துட்டீங்க அப்படின்னா என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல அப்படின்னா cube root of E, cube root of E. So அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா minus root C, minus root C. சரியா? ஓகே. ஸோ அடுத்து மைனஸ் ரூட்டுக்குள்ள என்ன கொடுத்துருக்காங்க சார்? இவ்வளவு பெரிய ரூட் வராது.
ஸோ ரூட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கு? டி இருக்கு, இன்ட்டு ரூட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏ இருக்கு, ரூட்ல ஏ இருக்கு. இதான் வந்து கொஸ்டின், இதை தான் சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆக்சுவலாக கொடுக்கக்கூடிய வேல்யூ பார்த்தீங்கன்னா ஏல இருந்து இ வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு cube root e minus root c, அதே பார்த்தீங்கன்னா இது whole bracket minus root d into root a. இதை சால்வ் பண்ணா என்ன ஒரு ஆன்சர்? ஆக்சுவலாக என்ன ஒரு ஆன்சர் அப்படின்னா -8 வருமா, இல்லை -4 √2 வருமா? ஸோ இல்லை அப்படின்னா இது வந்து option A, option B, option சியில் வந்து பார்த்தீங்கன்னா -8 √2 வருமா, இல்லை ஆப்ஷன் டி அப்படின்றப்ப சரி ஆப்ஷன் டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஆப்ஷன் சியில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரூட்ல வந்து பார்த்தீங்கன்னா 16 ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஆன்சர் கண்டுபிடிச்சிங்களா? இது டி, இது பார்த்தீங்கன்னா சி, இதான் என்னது சி. எந்த ஆப்ஷன் வரும்? பஃபரிங் பஃபரிங் பஃபரிங். அச்சோ பஃபரிங் ஆகுதா? ஓகே, சம்பளம் வந்து பார்த்தா சூப்பர் சம்மா இருக்கு. பஃபரிங் ஆகும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு நீங்க சொல்றத பார்த்தா. ஓகே, நான் சம்ம சால்வ் பண்ணவா? ஆன்சர் என்ன வருது? ஸோ எவ்வளோ தரையில் வந்தாலும் என்ன பண்ணுவோம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணுவோம். எவ்வளோ தரையில் வந்தாலும் மூவ் பண்ணி என்ன பண்ணுவோம், சம்ம சால்வ் பண்ணிட்டு கண்டிப்பாக என்ன வாங்குவோம், போஸ்டிங் வாங்குவோம். ஓகே, அப்படியே நீங்கள் சால்வ் பண்ணுங்க. கொஸ்டின் இருக்குல்ல, ஸோ கொஸ்டின் இருக்கு, சால்வ் பண்ணிட்டு ஸோ ஆன்சர் பண்ணுங்க. தேர்ட் கொஸ்டின் ஆன்சர் டியா, -8 √2வா? ஓகே, வேற? ஓகே, ஒரு